வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் 2ல் இயல் 1 அழியா செல்வங்கிற நமக்கு கவிதை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த பாடத்தில் இருக்க புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது உங்கள் பாடத்துக்கு வீடியோஸ் வேணால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர்ஸ் போடுறேன். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு, ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம். ஆன்சர் கல்வி. அடுத்து இரண்டாவது, கல்வியை போல் டேஷ் செல்வம் வேறில்லை. ஆன்சர் கேடில்லாத. அடுத்து மூன்றாவது, வாய்த்தீயின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வாய்த்து கூட்டல் ஈயின். அடுத்து நான்காவது, கேடில்லை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து கேடு கூட்டல் இல்லை. அடுத்து ஐந்தாவது, எவன் கூட்டல் ஒருவன்கிறத சேர்த்து எழுத கிடைப்பது. ஆன்சர் எவன் ஒருவன். ஆன்சர் குறிச்சுக்கோங்க பார்த்து. நெக்ஸ்ட்டு பாருங்க, குருவினா, கல்வி செல்வத்தின் இயல்புகளாக நாலடியார் கூறும் செய்திகளை எழுதுக. ஆன்சர் நமக்கு இரண்டாவது பக்கம் இருக்குது. இரண்டாவது பக்கம் பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் ஃபஸ்ட் லைன்லேருந்து ரெண்டாவது லைன் இருக்குது பாருங்கள். அந்த ரெண்டாவது லைன் குறைவுபடாது, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. கல்வியிலிருந்து குறைவுபடாத வரைக்கும் குறிச்சிக்கோங்க. குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் கல்வியிலிருந்து குறைவுபடாதுன்னு இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து அது வரைக்கும் குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், சிறுவினா, கல்வி செல்வம் குறித்து நாலடியார் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. இதற்கான ஆன்சர் வந்து அந்த பாடலின் பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே இருக்க அந்த 4 லைனையும் ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். குருவினா ஃபஸ்ட்டுக்கு மொதல் 2 லைனு, சிறுவினாக்கு வந்து அந்த ஃபுல் லைன் குறிச்சிக்கோங்க. அடுத்து சிந்தனை வினாக்கான ஆன்சர் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதை வந்து அப்படியே பார்த்து வந்து உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. Thank you. இதுதான் அந்த சிந்தனை வினாக்கான ஆன்சரை. இதை வந்து அப்படியே பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து வீடியோவை ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பார்த்து எழுதி வச்சுக்கோங்க.